ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நான் காணாங்கழுத்தி மீன் 100 ரூபா, அது கம்மியாக கொடுக்க மாட்றாங்க. நமக்கு ஒரு வாரமாக அமாவாசைக்கு பிறகு நம்ம எதுவுமே சமைக்கலை. திங்கக்கிழமை போன திங்கக்கிழமை தான் நம்ம வாங்கி சமைச்சது. அதுக்கு பிறகு நம்ம ஃபுல்லாக அதுக்கு பிறகு என்னென்னா இப்போ நமக்கு மகாலய அமாவாசை, அப்புறம் வந்து நமக்கு தளியல் நேற்று சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமை, அதனால் தளியல் போடுறோம்ல, அதனால் ஒரு வாரமாக விரதமாகவே இருந்துட்டோம். ஒன்றுமே நம்ம சமைக்கலை. அதுதான் 100 ரூபாய்க்கு காணாங்கழுத்தி மீன் வாங்கிட்டேன். ரெண்டாவது 50 ரூபாய்க்கு கேட்டால் என்ன பிள்ளை அப்படின்னாங்க. சரி ஓகே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 4 மீன் 100 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். இதான் இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம் என்னான்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மீனை க்ளீன் பண்ணிட்டோம். நீட்டாக இருக்குது. பீஸ் போடணும். இது நம்ம க்ளீன் பண்ணியாச்சு ஃபுல்லாக. மீன் நல்லா கொஞ்சம் புழுக்கு புழுக்குன்னு தான் இருக்குது. இது பீஸ் போடணும். பீஸ் போட்டுட்டு நம்ம என்னென்ன பண்ணலான்ட்டு பார்க்கலாம். கிளைமேட் வேறு இங்கே அப்படியே கூலாக இருக்குது, மழை வர மாதிரியே இருக்குது. அவ்வளோ நல்லா இருக்குது, பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் நம்ம வெட்டியாச்சு, பீஸும் போட்டாச்சு. இந்த மழைக்கு நல்லா சூடாக மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் மீனே கொழுப்பாக இருக்கும். காணாங்கழுத்தி மீன் கொழுப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா எண்ணெயே மேலே மிதக்குது பாருங்கள், தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள், தெரியுதா? ரொம்ப கொழுப்பாக இருக்குது மீன். ஆனால் இந்த மாதிரி மீன் குழம்புக்கு அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த மீன் தான் குழம்பு வச்சு வறுத்து சாப்பிட போகிறோம். நம்ம இந்த மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.